வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இயக்குனர் Shankar அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுள்ளார். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் Rajnikanth நடித்துக் கொண்டிருக்கும் Enthiran two படப்பிடிப்பு வந்து இன்னைக்கு திருவல்லிக்கேணியில நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்துல படப்பிடிப்பு சாதனங்கள் மற்றும் அது தொடர்பான வாகனங்களை வழியில நிறுத்தினதுனால அங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அங்க வந்த ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இது ஏன் போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குது அப்படின்னு கேட்டனால உதவி இயக்குநர்கள் மற்றும் பவுன்சர்கள் சேர்ந்து அவர்களை தாக்கியுள்ளனர். இதையடுத்து அவர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணனால இயக்குனர் Shankar வந்து பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் பத்திரிகையாளர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். இது என்னுடைய அறிவுக்கு வராமலே நடந்த செயல், இனிமேல் இவ்வாறு நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதியும் தந்திருக்கிறார். இதை அடுத்து இந்த வாக்குறுதி கொடுத்தனால கம்ப்ளைண்ட் கொடுத்த பத்திரிகையாளர்கள் அந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி வாங்கிட்டாங்க.